ஐந்தாவது மனைவி சொல்கிறாள், என்னுடைய கணவன் இந்தஹல ஃபஹித, வீட்டுக்குள்ள வந்தான் என்றால் அவன் சிறுத்தையாக இருப்பான், சிறுத்தை. ஒயின் ஹரஜ அசித, வீட்டை விட்டு வெளியே போனால் சிங்கமாக மாறுவான். வலா யஸ்அலு அம்மா அஹித, எதை பற்றியும் எந்த ஒரு கேள்வியும் கேட்க மாட்டான். ஏற்கனவே நடந்த விஷயம், ஏற்கனவே வீட்டுக்குள்ள வாங்கி தந்த அந்த சாமானங்கப்ப இந்த சாமானங்கப்ப, இதை பற்றி எந்த ஒரு கேள்வியும் கேட்க மாட்டான். இந்த பெண்மணி தன்னுடைய கணவனை இந்த மனைவி புகழ்கிறாளா இகழ்கிறாளா? இந்த விஷயத்தில் அறிஞர்கள் ரெண்டு விதமான கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். முதலாவது சாரார் சொல்ற போது இந்த கணவரை அந்த மனைவி புகழ்கிறாள். காரணம் என்ன? முதலாவது, இந்த ஃபஹித என்றால் சிறுத்தையினுடைய வாழ்வு கட்டமைப்பு முறையில சிறுத்தை பெண்ணினத்தை கௌரவிக்கிற விஷயத்தில் சிறுத்தையினுடைய ஆணினம் ஒரு புகழ்பெற்ற சிறப்பு வாய்ந்த ஒரு மிருகம். தாராளமாக சாப்பிட்றதுக்கு கொடுக்கிறது, தாராளமாக உபகாரம் செய்கிறது, தன்னுடைய மனைவியோடு மிக சிறந்த ஒரு அன்பான வாழ்வு முறைய சிறுத்தையினுடைய ஆணினம் செய்து வரும். வீட்டுக்குள்ள அவர் வந்தாலே சிறுத்தை புலி அந்த குடும்பத்தோட எப்படியெல்லாம் அழகாக நடந்து கொள்வாரோ அப்படியெல்லாம் நடந்து கொள்வார். ஒயின் ஹரஜ அசித, ஆனா வெளியே போனார் என்றால் ஊருக்குள்ள அவர் ஒரு சிங்கம். அவரை கண்டா எல்லாருக்கும் அச்சம் பயம், தைரியமான ஒரு தலைவர் அவர். ஊருக்கும் தைரியசாலியாக பெரிய ஒரு மனுஷராக இருக்கிறார். வீட்டுக்குள்ளேயும் நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கையை அவர் தருகிறார்.
வலா யஸ்அலு அம்மா அஹித, அவருடைய தாராளமான செலவு எப்படின்னு கேட்டா எதையும் கேட்க மாட்டார், எல்லாத்தையும் வந்துட்டு மன்னிக்கிற மனப்பான்மை உள்ளவர். அந்த விஷயம் என்னாச்சு, இந்த விஷயம் என்னாச்சு, அப்ப வாங்கி தந்த சாமான எங்க பெஞ்ச, இப்ப வாங்கி தந்த சாமான எங்க, இப்படி என்று பழசையே பத்தி திருப்பி திருப்பி என்ன செய்யறது, கேட்டுக்கிட்டே இருக்கிறது. இந்த பழக்கம் இல்லாதவர். அப்ப தாராளமான மனசு, தாராளமான வாழ்வு, தாராளமான கௌரவம் எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு மாமனிதர் தான் என்னுடைய கணவர் என்று இந்த பெண்மணி சொல்வதாக சில அறிஞர்களும், இன்னும் சில அறிஞர்கள் இதனை தம்மாக பார்த்திருக்கிறார்கள். ஒரு இந்த மனைவி தன்னுடைய கணவனை இகழ்ந்துதான் சொல்கிறாள், இந்த இடத்துல புகழவில்லை. அதை எப்படி நாங்க விளங்குற இந்த வார்த்தைகள்ல இருந்து நாங்க எதை வச்சு நாங்க விளங்கலாம்? தான் ஜௌஜி இன் தஹல ஃபஹித. சிறுத்தை புலியினுடைய இன்னொரு தன்மை இருக்கிறது, பெண்ணுக்கு கட்டுப்பட்டு பெண்ணுக்கு அடிமையாக வாழ்றது. அவர் உள்ளுக்கு வந்தாருன்னு சொன்னா வீட்டுக்குள்ள எந்த கட்டுப்பாட்டுக்கெல்லாம் அவர் இருக்கணும். அதான் வைந்தகல ஃபஹித. வீட்டுக்குள்ள வந்தாருன்னா சிறுத்தை புலியாக அவர் மாறிடுவார். கொஞ்சாதியுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறார்கள் இவங்கெல்லாம். ஆனா வெளியே போனா தான் பெரிய தைரியம் கதைக்கிறாள். ஒயின் ஹராஜ் ஆசித, சிங்க மாதிரி கர்ஜிப்பாரு, உருமுவாரு, ஆக்களுக்கு அதட்டுவாரு. ஆனா பெரிய பெரிய கதையெல்லாம் கதைப்பாரு. ஆனா வீட்டுக்குள்ள வந்தா பொஞ்சாதிக்கு முன்னால வந்துட்டு அடங்கி போய்த்துருவாரு. அப்ப இவருடைய தைரியம் எல்லாம் வெளியில தான். அதான் ஒயின் ஹராஜ ஆசித, வீட்டுக்குள்ள வந்தா ஒரு கோழை அவர். எனவேதான் இவருடைய இந்த தைரியம் அது வெளியில மட்டும்தான், வீட்டுக்குள்ளே எல்லாம் இல்லை. இந்த மனைவி இவரை இகழ்கிறாள். வலா யஸ்அலு அம்மா அஹித. அஹித என்பது இந்த இடத்துல ஒரு திருமண வாழ்வில் எதெல்லாம் செய்யணும் என்று, எதெல்லாம் வாங்கி தரணும், என்ன தேவை இருக்குது, அப்படியெல்லாம் ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம், அடிக்கடி நடக்கிற விஷயம். அது எதை பத்தியும் கேட்க மாட்டான். வீட்டுல சாப்பிட்றதுக்கு இருக்குதா, வீட்டுல வந்துக்கிட்டு என்ன தேவை இருக்குதா, அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு தேவை என்ன இருக்குதா, அவங்களோட வேற ஏதாவது மருத்துவ தேவைகள், இப்படி என்று எதை பத்தியும் எந்த ஒரு கேள்வியும் கேட்க மாட்டான். அவனும் அவன பாடும்.
அப்ப நாங்கள் தான் என்ன செய்யணும்? கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும், கஷ்டப்பட்டு வாழ்க்கையை கழிச்சிக்கிட்டு போகணும். இப்படியான ஒரு வாழ்க்கையை தான் என்னுடைய கணவனோடு நான் வாழ்கிறேன் என்று இந்த பெண்மணி இகழ்வதாகவும் சில சாரார் ஷரகு செய்திருக்கிறார்கள். இந்த பெண்மணி புகழ்வதாகவும் இன்னும் சில சாரார் இந்த ஹதீஸை வழங்கப்படுத்துகிறார்கள். ஏதோ இந்த ஹதீஸினுடைய சாராம்சம் என்ன? புகழாகவும் வச்சு பார்க்கலாம், இகழாகவும் வச்சு பார்க்கலாம். எப்படி வச்சு பார்த்தாலும் ஒரு பெண்ணினுடைய அந்த மன உணர்வு, ஒரு ஆணை பற்றிய எதிர்பார்ப்பு எப்படி இருக்கிறது? புகழ்வதாக இருந்தால் ஒரு குடும்பத்தோடு தாராளமாக செலவு செய்து தாராளமாக வாழ்க்கை முறையை மரியாதையாக ஒரு பெண்ணோடு நடத்துகின்ற ஒரு கணவனை ஒரு பெண் எதிர்பார்க்கிறாள். வெளியில போனா சிங்கம் மாதிரியான, வெளியில போனா அவருக்கு கௌரவம் மரியாதை எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு கணவனை ஒரு பெண் எதிர்பார்க்கிறாள். இதே மாதிரி வீட்டுக்குள்ள தன்னுடைய தேவைகள் என்னன்ற விஷயத்தை கேட்டு அந்த தேவைகளை செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு கணவனை ஒரு பெண் எதிர்பார்க்கிறாள். இதே மாதிரி எல்லா விஷயத்தையும் துருவி துருவி எல்லாத்துக்குமே அச்சொட்டாக கணக்கு பார்த்துக்கிட்டு கஞ்சத்தனம் காட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கணவனை ஒரு பெண் வெறுக்கிறாள் என்ற விஷயத்தை இந்த ஹதீஸிலிருந்து என்ன செய்ய வேண்டும்? நாங்கள் புரிய வேண்டும்.